நாம் இன்னைக்கு சில முக்கியமான காரியங்களை குறித்து, குறிப்பாக வாலிபர்களை குறித்து சில காரியங்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு நேராக போகலாம். முதலாவதாக நம்ம வாலிபர்களை குறித்ததான காரியத்தில் உலகளாவிய இப்பொழுது எதிர்மறையான சட்டங்கள் இயற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப வினோதமான சட்டங்கள்னு கூட நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சில நாடுகளிலே இப்பொழுது மேற்கத்திய நாடுகளிலே இந்த சட்டங்கள் வந்து நடைமுறைக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைய ஸ்கூல்லேருந்தே நம்ம ஜெண்டர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெண்டர் சொல்லக்கூடாதுன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிள்ளை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லக்கூடாது. காலங்கள் கனிந்து வந்து அந்த பிள்ளையா தன்னை யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளுதோ அதுக்கப்புறம் அந்த பிள்ளை தன்னை வந்து ஆணாகவோ பெண்ணாகவோ அவங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், தன்னை அவங்க முன்னிறுத்தி கொள்ளலாம். நான் ஒரு ஆண் பெண் அப்படின்னு சொல்லி. இது என்ன வினோதமாக இருக்குது, இது என்ன பெக்குலியராக வித்தியாசமாக இருக்குது, இது என்ன அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இதை கேட்டபோது நானும் அப்படி தான் யோசித்தேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளைகளுடைய தனி உரிமையில் நாம் தலையிடுறோமா? அதாவது பின்னாடி வளர்ந்து அவர்கள் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டால், ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது டிரான்ஸ்ஜெண்டர் இல்லாமையே அந்த குறைபாடே இல்லாமல் ஒருவேளை தான் பெண்ணாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க பெண் தானாமா, ஆணாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா ஆண் தானாமா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம் அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்லி கொடுக்கக்கூடாது. நீ ஆணு நீ பெண்ணு, ஆண் ட்ரெஸ் போட்டு அந்த பிள்ளையை நம்ம ஒரு ஆணாக வளர்க்கக்கூடாது, பெண் ட்ரெஸ் போட்டு அந்த பிள்ளையை நம்ம பெண்ணாக வளர்க்கக்கூடாது. நம்ம நார்மலாக அவங்கள வளர்க்கணும். அதற்கு பிறகு அவர்களாகவே தெரிந்து கொள்ளணும். பாருங்கள், ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆண் பெண் என்கிறதான அந்த ஜெண்டரோட தான் கர்த்தர் படைச்சிருக்கிறார். இவங்க அதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வளர்ந்த அந்த பிள்ளை தன்னை ஆணாக தெரிந்து கொள்ளட்டும் பெண்ணாக தெரிந்து கொள்ளட்டும், நீங்கள் ஏன் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அந்த பிள்ளையை நம்ம என்ன சொல்லி வளர்ப்போம், எப்படி அந்த பிள்ளையை நம்ம வைப்போம், என்ன பேர் வைப்போம், இது எல்லாமே பாருங்கள் ஒரு ஒரு கன்ஃபியூஷன், ஒரு வினோதமான ஒரு காலகட்டத்துக்கு. அதாவது நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, பூமியானது சீர்கேடினால் நிறைந்திருந்தது, கொடுமையினால் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லி, இது அதை விட மோசமான கண்டிஷனுக்கு இப்போ போயிட்டே இருக்குது. இதனுடைய உச்ச நிலைமை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்கிறது கனடாவில் இருக்கக்கூடியதான ஒரு வகையான காரியம், சட்டம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டால் அவன் பெண் தானாமா, அவனை ஆண் பெண் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு அவன் வந்து ஒரு பெண்ணாக நினைத்து கொண்டான் என்றால் பொது கழிப்பிடங்களுக்கு போகும்பொழுது பெண்ணுடைய கழிப்பிடங்களுக்கு அவன் போகலாம். ஏன் அப்படின்னா அவன் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டான், அவனை நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. தெரியாமல் வந்துட்டீங்களா அப்படின்னா இல்லை இல்லை, அவன் தெரிஞ்சுதான் வரான், ஆனால் தன்னை பெண்ணாக வச்சுக்கிட்டானாமா, அவனை நம்ம குற்றப்படுத்தக்கூடாதுங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு கொடுமை இந்த பூமியான போயிட்டு இருக்குது பாருங்களேன். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நோவாவின் காலத்தில் எப்படி இருந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் இருக்கும். நோவா காலத்தில் எப்படி இருந்தது நமக்கு தெரியாது, கர்த்தர் என்னென்ன காரியங்கள் அங்கே இருந்ததுன்னு சொல்லலை, ஒன்று ரெண்டு காரியங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா மிக கொடுமையாய் போய் கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை சிறு வயது முதல் கொண்டே, அதாவது பிறக்கிறதுலேருந்து பிசாசு கண்ட்ரோலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாட்களிலே ஒருவேளை ஆண் குழந்தைய நீங்கள் பெண்ணாக கூட வளர்க்கலாம், பெண் குழந்தைய ஆணாக கூட வளர்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கூட இவங்க போயிடுவாங்க. நீங்கள் நினச்சா, பெற்றோர் நினச்சா அந்த ஆண் குழந்தைய பெண்ணாக வச்சுக்கங்கன்னு வேற மாதிரி கூட போவாங்க. முடிவு காலத்தை நோக்கி நாம் ரொம்ப கொடுமையான காலத்தில் நாம் இருக்கிறோம். இதை விட இன்னும் மோசமான கண்டிஷன் என்ன வரும் போன்று நம்மளால் கற்பனையே பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது, வாலிபர்களை குறிவைக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான மோசமான காரணத்தை பார்க்க போகிறோம். இப்போ மேலை நாடுகளிலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது, இருக்கு, நீங்கள் அந்த ப்ரூஃபை கூட பார்க்கலாம். என்னன்னா, வாலிபர்களுக்கு நீங்கள் கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு இல்லையா, போதை வஸ்துக்கள், அதை அரசாங்கமே விநியோகம் செய்து, இதை செய்யக்கூடியது ஏதோ பின்தங்கிய நாடு, வறுமையில் இருக்கிற நாடு, அல்லது படிப்பறிவு இல்லாத நாடு அப்படிலாம் கிடையாது. நல்ல படிப்பறிவில் வளர்ந்து பொருளாதாரத்திலே வளர்ந்திருக்கிற கனடா போன்ற நாடுகளில் இது நடக்குது. அஃபீஷியலாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு நியாயம் கற்பிக்கிறவங்க இருக்கிறாங்க. என்னங்க, கஞ்சா வந்து குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணலாம், பதினெட்டு வயசு பையனுக்கு நீங்கள் கொடுக்கலாம், பதினெட்டு வயசு பொண்ணுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஏன் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், அவங்க சொல்கிற காரணம், ஒருவேளை நாம் இந்த அளவுக்கு கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போய் கள்ள மார்க்கெட்டில் கள்ளத்தனமாக வாங்கி நிறையா வாங்கி குடிச்சிடுறாங்க. அதனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டால், அளவு நம்மளே கொடுத்துருவோம். அப்படி கொடுத்துட்டோம்னா அவங்க அதை போய் வாங்க மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை நல்லா கவனிச்சு பாருங்க. கள்ள சந்தையில் விற்கிறவனை தடுக்க இவங்களுக்கு வக்கு இல்லை. இவங்ககிட்ட சட்டம் இருக்கு, போலீஸ் இருக்கு, மிலிட்ரி இருக்கு, எல்லாம் இருக்கு. இவங்க ஃபோர்ஸ்ஃபுல். அந்த கள்ள சந்தையில் விற்கிறவன் எத்தனையோ சொற்ப பேராக தான் இருப்பான், கொஞ்சம் பேர் தான் இருப்பான். அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காவலர்கள் இந்த பெரிய அரசாங்கத்தை விட அந்த கள்ளச்சந்தையில் விற்கிறவன் வந்து பலசாலி, எங்களால் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்களே அவன் விற்கிறத விற்கிறோம். இது எப்படி இருக்கு பாருங்க. சில வருஷங்களுக்கு முன்பாக அமெரிக்காவில் ஒபாமா ஒரு காரியத்தை சொன்னார். அதாவது பள்ளிக்கூடத்தில் ஒருத்தன் வந்து துப்பாக்கி எடுத்து பிள்ளைகளை சுட்டுட்டான். அதனால் பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு துப்பாக்கிக்கு நீங்கள் கொடுங்க ஆரம்பிங்க, அப்போ தான் அவங்க சேஃப்டிக்கு. கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறவனை பிடுங்க வழி இல்லை, இல்லாத பிள்ளைகளுக்கு துப்பாக்கி கொடுக்க சொல்கிறாங்க. எப்படி ஆப்போசிட்டாக போகுது பார்த்தீங்களா? அதாவது குடிக்கிறவனை திருத்துறதுக்கு வழி இல்லை, இங்கே குடிக்கிறவனை நடைமுறைப்படுத்தி குடிக்க வைக்கிறதுக்கு தான் இங்கே சட்டம் இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ கஞ்சாவும். அதாவது சட்டங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. இவர்களால் அந்த கள்ள சந்தையில் விற்கிறவனையும் தடுக்க முடியல, குடிக்கிற பிள்ளைகளையும் திருத்த முடியல. அப்போ இந்த சட்டம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்க யூஸ் பண்ண இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டம், நான் கனடாவில் சொல்கிறேன், இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களால் அந்த கள்ள சந்தையில் விற்கிறவனையும் தடுக்க முடியல, இந்த குடிக்கிற பிள்ளைகளையும் தடுக்க முடியல, அதனால் என்ன பண்ணுறோம், நாங்களே ப்ரொசீஜராக அதை கொடுத்துட்றோம். அப்போ நீங்கள் ஃபெயிலியர் என்பதை ஒத்துக்கொள்ளுகிறீர்கள். இன்னைக்கு அநேக சட்டங்கள் அதைத்தான் செய்கிறது. இன்னைக்கு பெற்றோர்கிட்டையும் மிகப்பெரிய ஒரு டிராபேக் இருக்கிறது. என்ன பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், பெற்றோர் சொல்லக்கூடியதான ஒரு காரியம், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, எங்கள் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்கள் பிள்ளைகள் வந்து எங்களை எதிர்த்து பேசுகிறாங்க, மீறி பேசினா எங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டு போயிடுறாங்க, ஸோ நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது பெற்றோரும் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறீர்கள். அப்போது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சட்டங்களால் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, பெற்றோரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எதாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்போது அத்தனையும் பிள்ளைங்க கிட்ட தோத்துருச்சுன்னு அர்த்தமா? இல்லை, இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி இருந்த இந்த ஆறாயிரம் வருஷமா எத்தனையோ அரசாங்கங்கள், ராஜாக்கள் காலத்திலிருந்து எத்தனையோ அரசாங்கங்கள் மக்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் கிடைக்காதபடிக்கு, அதாவது தவறான காரியங்கள் கிடைக்காதபடிக்கு தடுத்து நிறுத்தி இரும்பு கரம் கொண்டு அடக்கினார்கள்னு நம்ம சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஒரு வகையில் வெளிநாடுகளில் இது தோல்வி. தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோன்றாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வெளிநாட்டில் இல்லை பாருங்க. அங்கே என்ன போகுது, கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைக்கெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து ஜனங்களாலேயும் அங்கே ஒன்றும் பண்ண முடியல. கேட்டால் ஜனங்க சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு எங்களால் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. மிக மோசமான நிலைமைக்கு உலகம் போய்க்கொண்டே இருக்கிறது. சீர்கேட்டின் உச்சத்துக்கு உலகம் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த வாலிப பிள்ளைகளுக்கு இனி ஜபத்தாலையும் வேத வாசிப்பாலையும், ஏன்னா வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்னா கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ளுகிறதுனால் அப்படிதான் இருக்கு வசனம். ஸோ கர்த்தருடைய வசனத்தை வச்சு தான் அவனை திருத்த முடியும். அந்த வாலிபனை திருத்துறதுக்கு அவனுக்கு எங்கே வசனம் கொடுக்குறாங்க இப்போ? இப்போ அதைத்தான் நம்ம அடுத்த பிரச்சனையாக பார்க்க போகிறோம். ஆவிக்குரிய பெற்றோர்களுக்கு நான் இதை ஒரு ஆலோசனையாய் சொல்லுகிறேன். உங்கள் பிள்ளைகளை இனி நீங்கள் பத்திரமாய் பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. முதல் பாதுகாப்பு ஸ்பிரிச்சுவல் பாதுகாப்பு. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் ஜெபிக்கணும். காசு கட்டிட்டா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணுவார், எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வைங்க. இனி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முழங்கால் போடணும், நீங்கள் உபவாசம் பண்ணணும், அப்போ தான் முடியும். எமில் ஜெபசிங்கன் அழகாக சொல்லுவாங்க, டெய்லி என் பெற்றோர் எங்கள் மேல் கை வைத்து ஜெபம் பண்ணுவாங்க, நாங்கள் இன்றைக்கி ஊழியக்காரராக இருக்கிறோன்னு அவங்க எழுதியிருக்கிறாங்க. உங்கள் ஜெபம் தான் உங்கள் பிள்ளைகளை மாற்றும், வேற எந்த ஜெபத்துக்கும் இல்லை. மற்றவங்க கிட்ட போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்கள் ஜெபம் தான் பிரதானமானது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஊழியர்களே பல ஊழியர்கள் உங்கள் பிள்ளைகளை பகடகாயாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை உணர்ச்சி பூர்வமாய் ஆட வைத்து, ஓட வைத்து, குதிக்க வைத்து உணர்ச்சி பூர்வமாய் நடத்துகிறார்கள். உணர்வு பூர்வமாய் நடத்துகிற ஊழியர்களும் சபைகளும் குறைந்து விட்டது. வசனம் பேசுகிற சபைக்கு உன் பிள்ளைகளை அனுப்புங்க. உணர்வு பூர்வமாக சொல்லி கொடுக்குற ஊழியக்காரன் கையில் கொடுங்க. ஒருவேளை அந்த ஊழியக்காரன் கொட்டுனானா வாங்கிக்கங்க, தப்பு கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் சபைக்கு போங்க, அங்கே வசனம் இருந்தால் வசனம் இருக்கிற சபையில் இருங்க. வசனம் இல்லாமல் வெறும் கூச்சல், கூப்பாடு, குதிக்கிறது, அந்த உலகத்தின் பாப் மியூசியன் மாதிரி ஆடுறது, அப்படிப்பட்ட ஊழியக்காரன் கையில் உன் பிள்ளைகளை ஒப்படைத்தால் ஒருவேளை இன்னைக்கு உன் பிள்ளைகள் அதை விரும்புவார்கள். நீங்க கூட பிள்ளைகள் மாடனா இருப்பீங்கன்னு நினைப்பீங்க. உங்க பிள்ளைகள் ஒரு நாள் காப்பாற்ற முடியாத இடத்துக்கு போய்விடுவார்கள். வாலிபர்களை வசனத்தினால மட்டும்தான் திருத்த முடியும். எமோஷனலாலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு உணர்ச்சியை தூண்டுகிற பாடல்னாலேயோ திருத்த முடியாது.
கர்த்தரிடத்துல ஒப்படைங்க உங்கள் பிள்ளைய. உங்கள் பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, நல்ல சத்தியம் பேசுகிற சபையில் இருங்க. இந்த மாதிரி ஆடுற ஓடுற குதிக்கிற விசில் அடிக்கிற இடத்துல இருக்காதீங்க. உங்கள் ஜென்ரேஷன் கெட்டு போயிடும். நான் நேரடியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நிலைமை மிக மிக மோசமாய் கவலைக்கிடமாய் போய்கிட்டு இருக்கு. வாலிபர்களை குறி வச்சு தான் தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜென்ரேஷன் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலை. அடுத்த ஜென்ரேஷனை பிசாசு இப்படிப்பட்ட ஊழியர்களை வச்சு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறான். நீங்கள் தலையை விட்டுட்டு வாலை பிடிச்சி பிரயோஜனம் இல்லை. இப்போவே உங்கள் பிள்ளைகளுக்கு கூடுமான வரைக்கும் நல்ல வசனத்தையும் வசனம் பேசுகிற ஊழியக்காரன் கையிலையும் வசனம் பேசுகிற சபைகளையும் ஒப்படைங்க. ஒருவேளை வசனம் பேசுகிற ஊழியக்காரர்கள் கடினமாக பேசுனாங்கன்னா பரவாயில்ல, இருக்கட்டும், ஒரு தப்பும் கிடையாது. அவன் கடினமாய் பேசுகிறதுனாலே உங்கள் பிள்ளைகள் கெட்டு போக மாட்டார்கள். ஆனால் இந்த ஜாலியாக ஆடுறவன் பாடுறவன் குதிக்கிறவன் கையில் ஒப்படைச்சிங்க, பின்னாட்களே உங்கள் பிள்ளைகள் கெட்டு போவார்கள், மீட்க முடியாத இடத்திற்கு போய்விடுவார்கள். ஆகவே இன்னைக்கு உலக பிரகாரமான சட்டங்களும் சரி, உலக பிரகாரமான பழக்க வழக்கங்களும் சரி, அதையும் தாண்டி கிறிஸ்தவத்திலும் சரி, வாலிபர்களுக்கு விரோதமான காரியங்கள் மிக வேகமாக எழும்ப தொடங்கிவிட்டது. அவர்கள் இந்த கடைசி காலத்தில் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளை நல்ல ஒரு ஆவிக்குரிய சத்தியம் பேசுகிற சபைகளில் ஒப்படைங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். God bless you.